112 தரமற்ற மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. போலி மருந்துகள் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான மருந்து மாத்திரைகளும் மத்திய மாநில அரசுகளின் மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியங்கள் மூலம் ஆய்வு செய்யப்படும். கடந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அவற்றில் சளி தொற்று, கிருமித் தொற்று, காய்ச்சல், உயர் ரத்த அழுத்தம், ஜீரண மண்டல பாதிப்பு உள்ளிட்ட நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் 112 மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது கண்டறியப்பட்டது. அவை என்னென்ன மருந்துகள் என மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியத்தின் இணையதளத்தில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அந்த தளங்களில் சென்று அந்த மருந்துகள் எவை என்பதை அறிந்து கொள்ளலாம். தரமற்ற மருந்துகள் தயாரித்த நிறுவனங்களிடம் விளக்கங்கள் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது. இந்த ஆய்வில் மருந்துகளின் மாதிரிகள் மட்டுமே தரமற்றவை என தெரிய வந்துள்ளதாகவும் சந்தையில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளில் எந்த பிரச்சனையும் இல்லை என மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது. போலி மருந்துகள் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுமக்கள் மருத்துவர் கொடுக்கும் உரிய மருந்து சீட்டுகளை பயன்படுத்தி மருந்துகள் வாங்க வேண்டும். அதேபோல் வாங்கும் மருந்தில் தயாரித்த தேதி, காலாவதியான தேதி சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.